ஆரம்பத்தில் தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்பொழுது பூமி வெறுமையாய் ஒழுங்கற்றதாக இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் சூழ்ந்திருந்தது. ஆனால் தேவனுடைய ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். அப்போது தேவன் வெளிச்சம் உண்டாகட்டும் என்றார். வெளிச்சம் உண்டானது. அதை தேவன் நல்லது என்று கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் பிரித்து வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். அது முதல் நாள்.
இரண்டாம் நாளில் தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவை உண்டாக்கி மேலிருந்த நீரையும் கீழிருந்த நீரையும் பிரித்தார். அந்த ஆகாய விரிவை வானம் என்று பெயரிட்டார். மூன்றாம் நாளில் தேவன் கீழிருந்த நீரை ஓரிடத்தில் சேரச் செய்து நிலம் தெரிய வந்தது. நிலத்தை பூமி என்றும் சேர்ந்த நீரை சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். பூமியில் புல்லும் விதை தரும் செடிகளும் விதை தரும் கனிகளைத் தரும் மரங்களும் முளைத்தன. நான்காம் நாளில் தேவன் சூரியனை பகலை ஆளவும் சந்திரனை இரவை ஆளவும் உண்டாக்கினார். நட்சத்திரங்களையும் படைத்து அவற்றை வானத்தில் வைத்தார். அவை காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்க வைக்கப்பட்டன. ஐந்தாம் நாளில் தேவன் நீரில் வாழும் மகா மச்சங்களையும் சகலவிதமான ஜல ஜீவன்களையும் வானத்தில் பறக்கும் பறவைகளையும் படைத்தார். அவைகளை ஆசீர்வதித்து பலுகிப் பெருகுங்கள் என்றார்.
ஆறாம் நாளில் தேவன் பூமியில் வாழும் மிருகங்களையும் ஊர்ந்து போகும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் படைத்தார்.
பின்னர் தேவன் தம் சாயலிலும் ரூபத்திலும் மனுஷனை உண்டாக்கினார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்து, நீங்கள் பலுகிப் பெருகி பூமியை நிரப்புங்கள், அதை ஆண்டு கொள்ளுங்கள். மிருகங்களையும் பறவைகளையும் மீன்களையும் ஆளுங்கள் என்று ஆசீர்வதித்தார். அவர்களுக்கு விதை தரும் செடிகளையும் கனி விருட்சங்களையும் ஆகாரமாக கொடுத்தார். அதுபோல எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பசுமையான புல்லையும் கொடுத்தார். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கிய எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. இவ்வாறு சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி ஆறாம் நாள் முடிந்தது.